பாருங்க மேடம், வேர் தான் இறங்கிருக்கு. ம்.
நம்முடைய லெமன் லேயரிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அறுக்குறாங்க அக்கா. அருங்கக்கா. வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள், வேர் நல்லா தெரியுதா? ஸோ நம்ம லேயரிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். போன மாதம், அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி போட்டோம் அது நாங்கள்.
பிஞ்சு இருக்கு பாருங்க.
ஆமாம், பிஞ்சு வச்சிருச்சா அக்கா?
ம்.
பிஞ்சு வேறு வச்சிருச்சுன்ட்டாங்க. எங்கேப்பா பிஞ்சு? எங்கேக்கா இருக்கு? ஆ, இதை பாருங்கள், ஒரு பிஞ்சு வேறு இருக்குது அதில். அந்த பிஞ்சு வந்து நாங்கள் லேயரிங் போடும்போது இல்லை. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. நாங்கள் இவ்வளோ கிளைகளோடு தான் அதை விட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், இது ஒரு செடியாக இருக்கும். இப்போ நட்டுற போகிறோம் நான். பாருங்கள், இதில் நட்டுருங்கக்கா அதை.
ரொம்ப பெரிய தொட்டியாக இருந்தா.
பெரிய தொட்டியாகவே என்னமோ சொல்கிறாங்க. மண்ணு கொஞ்சம் எடுத்துகிட்டு வைக்கா. நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த மண்ணெல்லாம் எடுத்து காமிக்க போகிறதில்ல. ஏன்னா எங்களுக்கு வந்து அதை டிஸ்டர்ப் பண்ண விருப்பம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து இதை வந்து மண் போட்டு தொட்டியிலேயே வளர்த்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை மண்ணில் வைக்க போகிறோம். எங்களுடைய விழுந்து போன புளியங்குடி எலுமிச்சை செடி வந்து நிறையா இருக்குக்கா. இதில் இதெல்லாம் இருக்குது பாருங்க.
ம்.
இந்தோ இங்கே கூட இருக்கே. இதில் கூட நமக்கு இது வந்திருக்குது. ஆக்சுவலாக எனக்கு இப்போ 3 தெரியுது. இதில் 2 பூ கூட வச்சிருக்குது. 3 4 இருக்குக்கா. இதோ இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்கா, இதோ இங்கே ஒன்று இருக்கா.
ம். ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்து இன்னும் 3 மட்டும் இருக்குது.
அதாண்ட பூவும் இருக்கு. பூ இருக்கு.
நாங்கள் மண் போட்டுட்டோம். அடுத்து தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டுட்டு அவங்க அம்மா பக்கத்துலேயே கொஞ்ச நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அதை வேறு இடத்துக்கு மாற்ற போகிறோம். நாங்கள் சூப்பராக ரீபாட்டிங் பண்ணிட்டோம். ஏன்னா எங்களோட ஃபஸ்ட்டு லேயரிங் சக்ஸஸ்ஃபுல் லெமனில். அக்கா தண்ணி ஊற்றுங்க. நாங்கள் அவங்க அம்மா கிட்டேருந்து பிரிக்கலை, கட் பண்ணிவிட்டு அவங்க அம்மா கிட்டே இருக்க ஃபீலிங்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் துளுத்து வந்த உடனே ஆக்சுவலாக இதில் லெமனெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர ஹாப்பியாக இருக்கோம் நாங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த method works out very well. நாங்கள் வேறு எதுவுமே பண்ணல. மாட்டு சாணம் தான் அதில், மக்கிய தொழு உரம், மக்கிய மாட்டு சாணம் இதுதான் வச்சு நாங்கள் லேயரிங் போட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.